கைத்தறி துறை சார்பில் நெசவாளர் குடும்பங்களுக்கான மருத்துவ முகாம் நாகர்கோவிலில் இன்று நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட நெசவாளர் குடும்பங்கள் பயனடைந்தனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நெசவாளர்களின் வாழ்வு மேம்பட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். மேலும் நெசவாளர்களின் குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் கட்டணமில்லா மருத்துவ முகாம் நடத்தவும் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி கைத்தறித்துறையின் சார்பில் நெசவாளர் குடும்பங்களுக்கான மருத்துவ முகாம் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரியில் இன்று நடைபெற்றது. இதில் கண், காது, மூக்கு, தொண்டை, இருதயம் உள்ளிட்ட அனைத்து துறை மருத்துவர்கள் கலந்து கொண்டு நெசவாளர்களுக்கு பரிசோதனை செய்தனர். மேல் சிகிச்சை தேவைப்படுவோருக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்ட நெசவாளர் குடும்பத்தினர் பங்கேற்று பயனடைந்தனர்.
நாங்கள் சிகிச்சைக்காக வந்திருக்கிறோம். கண், இருதயம் மற்ற எல்லா சிகிச்சையும் பார்க்கறதுனால இது எங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது. இதற்காக தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
நெசவாளர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டத்தை ஒன்று தொடங்கப்பட்டுள்ளன. அந்த மருத்துவ முகாம் என்பது நெசவாளர்களை தேடி சென்று அவர்களுடைய கண் சிகிச்சை, இருதய சிகிச்சை, கிட்னி போன்ற நோய்களுக்காக மருத்துவ முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாமுக்கு அனுமதி அளித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களின் சார்பிலும் நெசவாளர் சார்பிலும் நன்றியை காணிக்கைக்கிறோம்.